வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். பால்கனி தரிசனம் பற்றி பேசுகையில் கூடியிருக்கும் ஒவ்வொருவருடனும் ஓர் உணர்வுள்ள தொடர்பை முதலில் ஏற்படுத்தி கொள்கின்றேன். பிறகே பரமாத்மாவுடன் இரண்டர கலந்து விடுகின்றேன். அதன் பின் அந்த இந்த உடல் வெறும் ஒரு வடிவமா வடிகாலாக ஆகிவிடுகிறது. இதன் மூலம் அந்த பரமன் தனது ஒளியையும் பேருணர்வையும் உலகத்தையும் அவரவர் தகுதிக்கு ஏற்றபடி வாரி வழங்குகின்றார். பார், நான் இப்பொழுது நூறாவது ஆண்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் ஐந்து ஆண்டுகளே உள்ளன. நூறு ஆவதற்கு நூறு ஆவதற்கு குலைந்தாய் குழந்தாய் நான் எனது ஐந்தாவது வயதிலேயே தெய்வீக பிரபஞ்சங்களோடு இருக்க முயற்சி மேற்கொண்டேன். உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். இன்னும் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன். அது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நான் ஒரு கட்டத்திற்கு வந்திருக்கிறேன். எனது வேலை இப்பொழுது உடலின் அணுக்களை மாற்றும் முனைப்பில் நடக்கின்றது. எனினும் இது என்றோ வெகு காலம் முன்பே ஆரம்பித்து விட்டது. உன் ஊக்கத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. எதுவுமே அப்படியே திடீரென்று நடந்து விடாது என்பதற்காக சொல்கின்றேன். மிகவும் கஷ்டமான பிரச்சனை தான். ஆனால் குழந்தைகளே, நான் ஐந்து வயது குழந்தையாய் இருக்கும் போதே இது போன்றவற்றில் ஈடுபட்டிருக்கின்றேன். அதனால் நீங்களும் இதில் வெகு நாட்களாக ஈடுபட்டிருப்பீர்களோ என்று நினைக்கின்றேன். ஒரு சாதகர் ஒருவருக்கு எத்தனையோ ஒன்றுக்கொன்று முரணாக விருப்பங்கள் இருக்கின்றனவே. ஶ்ரீ அன்னை சொல்றாங்க, ஆமாம், நிறையத்தான் இருக்கிறது. நாம் முதல் முதலாக கண்டுபிடிக்கும் விஷயம் அதுதான். நம்முள் ஒரு பகுதி இது இந்த வகையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றது. அடுத்த கணமே அப்படி இல்லை, வேறு விதமாக இருக்க வேண்டும் என்கின்றது. பிறகு அதுவும் இல்லை என்று வேறொரு வகைகளை வகைகளில் செல்கின்றது. மேலும் ஒரு பகுதி ஒன்றை விரும்பினால் மற்றொன்று அதை மறுக்கின்றது. உங்களை நீங்கள் நன்கு சீரமைத்து கொள்ள வேண்டுமானால் இதையெல்லாம் இதையெல்லாம் தான் முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். உங்களை நீங்களே ஒரு திரையில் சினிமா காட்சியை போல் போட்டு பாருங்கள். உங்களுடைய நடவடிக்கைகளை எல்லாம் நீங்கள் செய்வதையெல்லாம் படம் போல் பாவித்து பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் என்று ஶ்ரீ அன்னை சொல்றாங்க. முதல் படி, உங்களை ஒரு திரையில் போட்டு பாருங்கள். அங்கே என்ன நடக்கின்றது, எப்படி நடக்கின்றது என்பதை கவனியுங்கள்.
எல்லாவற்றையும் ஒரு படமாக வரைந்து கொள்ளுங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இதற்கு நீங்கள் நன்கு பழகி விட்டீர்கள் என்றால் அடுத்த கட்டத்திற்கு வாருங்கள். ஒரு தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். அல்லது மேலும் முன்னேறி எல்லாவற்றையும் ஒழுங்காக சீர்படுத்த முயலுங்கள். யாவற்றையும் அதன் தன் இடத்தில் சீராக பொருந்து பொருத்துங்கள். எல்லாம் ஓர் உட்பொருளுடன் நேராக இயக்கமாக மாறும்படி செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய திசை என்னவென்றால் உங்களுக்கு சரியாக தெரியும். ரொம்ப சரி, இது இப்படித்தான் இருக்கும். என் வாழ்க்கை இப்படித்தான் மலரப்போகின்றது. நான் என்னுள் எல்லாவற்றையும் பொருத்தமாக அமைத்து விட்டேன். என்னுடைய மைய இலக்கு இப்பொழுது உருவாகி விட்டது. இந்த இலக்கிற்கேற்ப நான் இயங்குகின்றேன். நானே தீர்மானித்திருப்பதால் எனக்கு என்ன நிகழப் போகின்றது என்று எனக்கு நன்றாக தெரியும் என்று அப்பொழுது உங்களால் சொல்லிக்கொள்ள முடியும். எனக்கு இது மிக மிக சுவாரஸ்யமான விஷயமாகவும் எல்லாவற்றையும் விட சுவாரஸ்யமான விஷயமாக தோன்றும். எனக்கு ஐந்து அல்லது ஆறு வயதாக இருக்கும் பொழுது நடந்த விஷயம். என் தகப்பனாருக்கு சர்க்கஸ் என்றால் மிகவும் பிடிக்கும். அவர் என்னிடம், இந்த ஞாயிற்றுக்கிழமை சர்க்கஸ் போகலாம், நீயும் வா என்றார். நான் அதற்கு சர்க்கஸை விட மிக சுவாரஸ்யமாக ஒன்றில் நான் ஈடுபட்டிருக்கின்றேன், நான் வரவில்லை என்றேன். அதே போல் என்னுடைய தோழிகள் எல்லோரும் சேர்ந்து ஆடி பாடி கழிக்கலாம் என்று கூப்பிட்ட போதும் நான் இங்கேயே மிகவும் மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறேன் என்று மறுத்துவிட்டேன். வெறும் பாசாங்கல்ல, உண்மையாகவே உணர்ந்து நான் சொன்னேன். தன்னை ஆராய்வதை விட சுவாரஸ்யமானது உலகத்தில் வேறொன்றும் இல்லை. இந்த பயிற்சியை தரவின்றி யார் செய்தாலும் மிக்க மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. உங்களுக்கு நிகழ்வதை எல்லாம் உங்கள் முன்னே ஒரு திரையை உருப்படுத்தி அதில் சினிமா போல் ஓடவிட்டு உற்று பார்ப்பது. பழைய கால முனிவர்கள் உங்களை நீங்களே அறியுங்கள் என்று சொன்னது இதுதான், இதுவாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். வேறு என்னவாக இருக்கும்? நான் இதை செய்து வந்தபோது சினிமா இன்னும் வந்திருக்கவில்லை. எனவே சினிமாவோடு நான் ஒப்பிடவில்லை. என்றாலும் நம் உள்ளே நிகழ்வதை எதிரே ஒரு திரையில் போட்டு பார்ப்பது போல் தான் அது இருக்கும். விலகி நின்று தன்னை கவனிப்பதாக இருந்தது. இந்த திரையும் துல்லியமான விஷயங்களை சிதைக்காமல் தெளிவாக காட்டியது. நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடம் செய்யுங்கள். உங்கள் உள்ளே என்ன நிகழ்கின்றது என்பதை விலக்கி நின்று பாருங்கள் என்று ஸ்ரீ அன்னை அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளை பற்றி நம்ம நம்மளை பற்றி ஒரு திரை மாதிரி நம்ம வந்து அதை ஓட்டி பார்க்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்ரீ அன்னையின் பால்கனி தரிசனத்தை பற்றி ஸ்ரீ அன்னை அருமையாக அற்புதமாக விளக்கியிருக்காங்க. இந்த பதிவை தொடர் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.